X தளத்தின் புதிய பயனாளிகளிடமிருந்து கட்டணம் அறவிடப்படவிருக்கிறது. டெஸ்லா நிறுவனத்தின் தலைவரான எலான் மஸ்க் இதனை அறிவித்திருக்கிறார். இதன்படி எக்ஸ் தளத்தில் புதிதாக இணைவோரிடம் கருத்துக்களை பதிவிடல், பிறரின் கருத்துக்களுக்கு பதிலளித்தல் மற்றும் பதிவுகளை லைக் செய்தல் உட்பட்ட சில செயற்பாடுகளுக்காக கட்டணம் அறவிடப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எக்ஸ் தளத்தில் போலி கணக்குகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனினும் மூன்று மாதங்களுக்கு பின்னர் அதே பயனர் பதிவிடல் உள்ளிட்ட செயற்பாடுகளுக்கு கட்டணம் செலுத்த அவசியமில்லை என்றும் எலான் மஸ்க் அறிவித்திருக்கிறார். இந்தியாவின் சத்தீஸ்கர் மாநில கங்கார் மாவட்டத்தில் மாவோ தீவிரவாதிகளுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே இடம்பெற்ற மோதலில் பதினெட்டு தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர். மூன்று பாதுகாப்பு பணியாளர்கள் காயமடைந்ததாக இந்திய படைத்தரப்பு தெரிவித்திருக்கிறது. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மக்களவைத் தேர்தல் நடைபெற இருக்கும் நிலையில் மாவட்டத்தில் அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பாதுகாப்பு பணியாளர்கள் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குறிப்பிட்ட உளவு தகவல் ஒன்றின் அடிப்படையில் கூட்டு நடவடிக்கை ஒன்று ஏப்ரல் பதினாறாம் தேதி இன்று ஆரம்பிக்கப்பட்டது. இதன்போது தீவிரவாதிகள் படையினரை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் செய்துள்ளனர். இதனையடுத்தே பதில் தாக்குதல் நடத்தப்பட்டதாக படைத்தரப்பு தெரிவித்திருக்கிறது. கேரளாவின் கொச்சியில் பிரதமர் நரேந்திர மோடியின் பாதுகாப்புக்காக சாலையில் தடுப்பாக கட்டப்பட்டிருந்த கயிற்றில் சிக்கிய நிலையில் உந்துருளியில் பயணித்த இளைஞர் ஒருவர் மரணமானார். கேரளாவில் தேர்தல் பிரசாரம் செய்வதற்காக பிரதமர் நரேந்திர மோடி நேற்று முன்தினம் இரவு கொச்சிக்கு சென்றார். பிரதமரின் வருகையொட்டி கொச்சி மாநகரம் முழுவதும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. இதன் ஒரு கட்டமாக எர்ணாகுளத்தின் பல்வேறு பகுதிகளிலும் போக்குவரத்து சாலைகள் தடை செய்யப்பட்டன. பொதுமக்கள் சாலையில் செல்லக்கூடாது என்ற நோக்கில் சாலையின் குறுக்கே காவல்துறையினர் கயிறு ஒன்றை கட்டியிருந்தார்கள். எனினும் இருபத்தி ஆறு வயதான இளைஞர் ஒருவர் கயிறு கட்டப்பட்டதை கவனிக்காது உந்துருளியை செலுத்திய போது கயிற்றில் சிக்கி வீழ்ந்து படுகாயமடைந்தார். இதனையடுத்து உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். கொரோனா காலத்தில் மக்களை தவறாக வழிநடத்தும் வகையில் மேற்கொள்ளப்பட்ட விளம்பரத்திற்காக பிரபல யோகா குருவான பாபா ராம்தேவ் நிபந்தனையற்ற மன்னிப்பை கோரிய போதும் உயர் நீதிமன்றம் அதனை ஏற்க மறுத்துவிட்டது. பாபா ராம்தேவின் பதஞ்சலி என்ற நிறுவனம் இந்திய நாட்டில் பல்வேறு பொருட்களை விற்பனை செய்து வருகிறது. இந்த நிலையில் கொரோனா பரவல் காலத்தில் கொரோனாவை குணப்படுத்தும் முதல் மருந்து என்று கூறி பாபா ராம்தேவ் குரோனில் என்ற மருந்தை அறிமுகப்படுத்தினார். எனினும் உரிய ஆதாரம் இல்லாமல் இந்த மருந்து விளம்பரப்படுத்தப்பட்டது என்று நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் உயர்நீதிமன்ற விசாரணையின் போது இதற்காக பகிரங்க மன்னிப்பு கேட்க தாம் தயாராக இருப்பதாக யோகா குரு ராம்தேவ் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். எனினும் அதனை ஏற்க உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் மறுத்துவிட்டனர். உங்களுக்கு கண்ணியம் இருக்கிறது, யோகாவுக்காக நீங்கள் நிறைய செய்திருக்கின்றீர்கள், எனினும் தனியான ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து இப்படி செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நீதியரசர்கள் கூறியிருக்கின்றனர். அத்துடன் செய்த தவறை நியாயப்படுத்த வேண்டாம் என்று கூறி வழக்கு விசாரணையை ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு நீதியரசர்கள் ஒத்திவைத்துள்ளனர்.